அருமை மாஸ்டர் மதிப்பிற்குரிய பாபுஜி மகராஜ். ஒளி உலகிலிருந்து மென்குரல்கள். சனிக்கிழமை மார்ச் 22 2008 காலை 10 மணி. என் மகனின் கருத்து சரியே. கூறுவதற்கு எவ்வளவோ விஷயங்கள் இருக்கலாம். இருந்தாலும் இந்த பரிணாம வளர்ச்சி கட்டத்தில் மனிதர்களின் புரிந்துகொள்ளும் மட்டத்திற்கேற்ப நாம் நம்மை கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டியது அவசியம். மெதுவாக ஆனால் நிரந்தரமாக மனங்கள் திறந்து கொண்டிருக்கின்றன. இச்செய்திகள் எந்த அளவிற்கு முக்கியமானவை என்பதை இன்று உன்னால் கற்பனை செய்ய இயலாது. நமது வழிமுறையில் உரிய நேரத்தில் தங்களது உண்மையான பாத்திரத்தை அவை சிறப்பாக நிறைவேற்றும். அது வெளிப்படையான வெற்றிகரமான அன்பை நோக்கி எதிர்காலத்தில் பரிணாம வளர்ச்சியடையும். பாபுஜி.